السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من لبس ثوب شهرة في الدنيا ألبسه الله ثوب مذلة يوم القيامة. رواه أبو داود والنسائي في سنن الكبرى وابن ماجه. صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. நேற்று சில தகவல்களை நாம் பார்த்தோம். ஆடையினுடைய ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆடை என்பது ஒரு முஃமினான அடியானுக்கு எவ்வாறு அமையப்பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்திகளை நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடையினுடைய ஒழுக்கத்தை பற்றி இவ்வாறு நமக்கு குறிப்பிட்டு காட்டுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூதாவுத் என்ற நூலிலும் நசை என்ற நூலிலும் இப்னு மாஜா அஹமது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க: மன் லபிஸ சௌப ஷுஹரத்தின் ஃபித்துன்யா, யார் இந்த உலகத்தில் பிரபல்யமான பகட்டான ஆடை அணிகிறாரோ, அல்பசஹுல்லாஹு சௌப மதல்லத்தின் யௌமல் கியாமா, மறுமையில் இறைவன் அவருக்கு இழிவின் ஆடையை அணிவிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஆடை அழகாக இருக்க வேண்டும், நல்ல முறையிலே ஆடைகள் அணிய வேண்டும். ஆனால் அதே ஆடை ஒரு மனிதனுக்கு பெருமை அடிக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு ஆடையாக அமையப்பெறக்கூடாது என்பதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அப்படி யார் ஒருவர் பெருமைக்காக வேண்டியும் பகட்டிற்காக வேண்டியும் பிரபல்யத்திற்காக வேண்டியும் நம்ம ஆடையை பார்த்தா எல்லா மக்களும் என்ன செய்யணும், நம்மளை வாழ்த்தணும், பெருமை அடைய வேண்டும், பெருமைக்குரியதாக நம்முடைய ஆடை இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு மனிதர் விரும்புகின்றாரோ, மறுமையில் இறைவன் என்ன செய்யறான், அவருக்கு இழிவின் ஆடையை அணிவிக்கின்றான் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம பார்க்கிறோம். அதனால தான் பெரும் பெரும் ஜனாதிபதிகளாக இருந்த சஹாபாக்கள், பல துறைகளில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த சஹாபாக்கள் பணிவை மேற்கொண்டவர்களாகவே வாழ்ந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறத சரித்திர நூல்களின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அந்த வகையில் இஸ்லாமிய இரண்டாம் ஜனாதிபதி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாலஸ்தீனத்தின் வெற்றிக்கான சாவியை பெறுவதற்காக ஜெருசலம் சென்ற பொழுது அவர்களது ஆடையில் 3 இடத்தில் கிழிந்து தைத்த அடையாளம் இருந்தது என்று வரலாறு கூறுகின்றது. என்றால் எந்த அளவிற்கு பெருமையில்லா வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். ஆடையிலும் பணிவை மேற்கொள்வதன் மூலம் எவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்கிறது என்பதை பற்றி உண்டான சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். அவங்கெல்லாம் பணிவை மேற்கொண்டவர்களாக வாழ்ந்ததின் காரணத்தினால் அல்லாஹு தாலா இன்றளவிலும் அவர்களுடைய பேச்சுக்களை பேசக்கூடிய அளவிற்கு ஆக்கியிருக்கிறான். அவர்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹு தாலா நினைவு கூறும் வண்ணமாக ஆக்கியிருக்கின்றானேயானால் அந்த அளவிற்கு அவர்கள் பணிவை மேற்கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில நான் பார்த்தோம்னா ஒரு ஆட்சி அதிகாரம் ஒரு மனிதருக்கு கொடுக்கப்பட்டு விட்டால் அவருடைய எல்லா நிலைகளுமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை எந்த மனிதரிடத்திலும் வந்துவிடக்கூடாது. அவ்வாறு வந்துவிட்டால் அந்த மனிதனை அல்லாஹு தாலா என்ன செய்வான், நாளை மறுமையில் இழிவின் ஆடையை அணிவிப்பான் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். உயர்வு அந்தஸ்தை பெறக்கூடிய ஒவ்வொரு நிலைகளை பற்றியும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகள் நமக்கு தெளிவான சில விஷயங்களை குறிப்பிட்டு காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் ஹஸ்ரத் முஆத் பின் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தம் தந்தையின் மூலமாக ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களாம் இவ்வாறு, திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி: யார் வசதி இருந்தும் அல்லாஹ்விற்காக பணிவாக இருக்க வேண்டும் என்று பெருமையான பகட்டான ஆடைகளை அணிவதை தவிர்த்து கொள்கிறாரோ, மறுமை நாளில் இறைவன் அனைத்து படைப்பினங்கள் முன்னிலையிலும் அவரை அழைத்து அவர் விரும்பும் ஆடையை அவருக்கு அணிவிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸுகளை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அந்த வசதி வாய்ப்புகளை கொடுத்தவன் அல்லாஹ் ஒருவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஒருவன் தான் பெருமைக்குரியவன் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் பணிவை மேற்கொண்டால் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு நாம் பணிவை மேற்கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நாளை மறுமையிலே உயர் அந்தஸ்தை பெறக்கூடிய, அவர் விரும்பக்கூடிய ஆடையை அணிவிக்கக்கூடிய அளவிற்கு அந்த மனிதருக்கு எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாது எந்த ஆடைகளை அணியக்கூடாது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. ஏன்னா எல்லா ஆடைகளையும் நாம் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. கண்ணியமான ஆடைகளை அணிய வேண்டும். அதன் மூலமாக கண்ணியம் பெறக்கூடிய ஒரு நிலைமைகளில் நம்முடைய ஆடைகள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அபூ தாவூத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் குங்கும சிகப்பு நிற ஆடை அணிந்திருந்தேன். இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன ஆடை என்று கேட்கும் தோரணையிலேயே விளங்கி கொண்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிகப்பு நிற ஆடையை வெறுக்கின்றார்கள் என்று நான் அறிந்து கொண்டேன். உடனே அதை கழட்டி என்ன செய்து விட்டேன், எரித்து விட்டேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நாம பார்க்கிறோம். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சந்தித்து, இந்த ஆடையை நீ அணிந்திருந்தாயே, அந்த ஆடையை என்ன செய்தீர் என்று கேட்க விவரத்தை கூறினேன். யா ரசூலல்லாஹ், அந்த ஆடையை நான் எரித்து விட்டேன் என்பதாக கூறும் பொழுது, உம் குடும்பத்தின் பெண்களுக்கு அதை அணிய கொடுத்திருக்கலாமே என்று கூறினார்கள். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வெறுத்தார்களோ அதை தன்னை விட்டும் என்ன செஞ்சிட்டாங்க, தூரமாக்கியவர்களாக வாழ்ந்ததின் காரணத்தினால் அவர்களெல்லாம் இறை பொருத்தத்தை பெற்றார்கள். அன்பானவர்களே, ஆக நம்முடைய வாழ்க்கையில விகாரமான ஆடைகளை அணிவதை விட்டும், எதுவெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கின்றதோ அத்தகைய ஆடைகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று நாம பார்க்கிறோம், ஒவ்வொரு குடும்பங்களிலும் நாம் பார்க்கிறோம் அவல நிலைகள் எப்படி இருக்கின்றது என்றால், தங்களுடைய குடும்பத்திற்கு மத்தியில் மருமக்கமார்கள் இருப்பார்கள், பெண்கள் இருப்பாங்க, சிறியோர்கள் பெரியோர்கள் அனைவரும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட அனைவருக்கும் முன்னிலையிலும் கூட அரைக்கால் டவுசரை போட்டு என்ன செய்யறாங்க, நிற்கக்கூடிய ஒரு அவல நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஆடை நிலைகளை இஸ்லாம் வன்மையாக தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டது எப்படி ஆடை அணிய வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்க, அதற்கு புறம்பாக நம்முடைய ஆடைகளை நாம் அணியக்கூடாது என்பதைத்தான் நமக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு மெத்தை ஒன்று என்ன செஞ்சாங்க, வாங்கியிருந்தாங்க. அந்த மெத்தையில உருவம் இருக்கக்கூடிய நிலைமையில் அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசலிலேயே நின்று விட்டார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வாசலிலே, அவங்களுடைய வீட்டினுடைய வாசலிலேயே நின்று விட்டார்கள். உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், நான் ஏதேனும் பாவம் செய்திருந்தால் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று கூறினார்கள். உடனேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்டாங்க, இது என்ன மெத்தை என்று கேட்டாங்க. நீங்கள் உட்காருவதற்கும் சாய்வதற்கும் நான் தான் வாங்கினேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூற, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உருவம் வரைந்தவர்கள் கியாமத் நாளில் வேதனை செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, நீங்கள் வரைந்திருக்கும் உருவங்களுக்கு உயிர் கொடுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். நிச்சயமாக மலக்குமார்கள் உருவம் உள்ள வீட்டில் நுழைய மாட்டார்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக நம்முடைய ஆடையிலோ நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருள்களிலோ உருவம் இல்லாமல் பாதுகாத்து நல்ல ஒரு ஆடைகளை, கண்ணியமான ஒரு ஆடைகளை அணிய வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைந்து அதன் மூலமாக அல்லாஹு தாலா அளப்பெரும் கிருபைகளை நமக்கு வழங்குகின்றானேயானால் அந்த வழங்கக்கூடிய அருட்கொடைகள் உருவம் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வராத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகின்றது. அதனால தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குமார்கள் உருவம் உள்ள வீட்டில் நுழைய மாட்டார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்களே. ஆனால் அத்தகைய தவறான செயல்பாடுகளையும் தீமையான விஷயங்களை விட்டும், அதே போன்று எதுவெல்லாம் மார்க்கம் தடுத்திருக்கின்றதோ அப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க ஆடைகளை அணிவதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு பணிவான ஒரு முறையில் இந்த உலகத்திலே வாழ்ந்து, பெருமை என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு உரியது என்கின்ற அடிப்படையில் பணிவை மேற்கொண்டு வாழ்ந்து அதன் மூலமாக நாளை மறுமையிலே உயர் அந்தஸ்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.